Hi guys, welcome back to one more long video. எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லோரும் விநாயகர் சதுர்த்தி நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. அண்ட் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் நீங்கள் என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் please do like, share, comment and subscribe. And now let's get to the video. ஃப்ரைடேலேருந்தே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃப்ரைடேவே சதுர்த்தி இருக்குன்னு அம்மா கால் பண்ணி சொன்னாங்க. ஆக்சுவலி ஃப்ரைடே வந்து எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டு சரி நாளைக்கு தானே சதுர்த்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் ரிலாக்ஸாக படுத்து தூங்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அம்மாட்டிருந்து கால் வந்துச்சு. ஆக்சுவலி சதுர்த்தி வந்து இன்றைக்கி ஃப்ரைடேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீ இன்றைக்கி ஈவினிங்கே கொஞ்சம் கும்பிட்டுரு, அதுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் கொஞ்சம் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஃப்ரைடே சாட்டர்டே ஈவினிங் வந்து சதுர்த்தி இருக்காது, அதனால் உன்னால் கும்பிட முடியாது. நீ வந்து ஃப்ரைடேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோ அண்ட் ஃப்ரைடேலேருந்து கவுண்ட் பண்ணிக்கோ 1 2 3 டே அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துடலாம் அப்படின்னு அம்மா கால் பண்ணி சொன்னாங்க.
அதனால
விநாயகர் சிலை வந்து ஃப்ரைடேவே வாங்கிட்டு வர சொல்லிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து ஈவினிங்கே முடிச்சு வச்சுட்டேன். ஆக்சுவலி வந்துட்டு அவர் வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தார். வருண் வந்து ஒரு காம்படிஷன் போயிருந்தான். ட்ராயிங் காம்படிஷனுக்கு ஏதோ காலேஜுக்கு, குமரகுரு காலேஜ் கோயம்புத்தூரில் இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அவனை வந்து கூப்பிட்டு பிக் பண்ணிட்டு வரும்போது மாவு கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நாளைக்கு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு, ஐ மீன் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் ஊற போட்டிருந்தேன் ஆல்ரெடி. சுண்டல் அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் ஊற போட்டேன். பட் இன்றைக்கி வந்து சரி கொழுக்கட்டை மாவு பேக்கெட்டில் விற்கிறாங்கல்ல, ஸோ அது வாங்கி சிம்பிளாக ஒரே ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு 6 o'clock கிட்ட கும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவங்க வந்தோடனே டக்குன்னு மாவு கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்தது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 7 o'clock தான் அவங்க வீட்டுக்கே வந்தாங்க. லேட் ஆயிடுச்சு. எங்கள் காலேஜ்லேருந்து அவனை கூப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, காம்படிஷனில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் பூர்ணம் ரெடியாக தான் இருந்தது ஆல்ரெடி.
அதுக்கப்புறம்
ஒரே ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை மட்டும் பண்ணி வச்சுட்டேன். முன்னாடி ஆக்சுவலி நாங்கள் ஒரு விநாயகர் வச்சுருக்கோம் எங்கள் வீட்டில். ஸோ அந்த விநாயகருக்கெல்லாம் குளிப்பாட்டி வேட்டியெல்லாம் கட்டி ஆல்ரெடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். டக்குன்னு வந்து ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணி அது வந்து வச்சு கும்பிட்டோம். நெக்ஸ்ட்டு டே மார்னிங்க்கு வந்து எல்லாமே ஊற போட்டிருந்தேன். அரிசி என்னென்ன பண்ணலான்னு சொன்னீங்கன்னா உப்பு கொழுக்கட்டை, அப்புறம் ஸ்வீட் கொழுக்கட்டை ஆல்சோ, அண்ட் சுண்டல், அப்புறம் கொஞ்சம் உளுந்த வடை அண்ட் வந்து சுண்டல், வேறு என்ன சுண்டல் சொல்லிட்டேன், பாயசம், பருப்பு பாயசம் அது வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு 5 ரெசிபி பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தேன். நிறைய பண்ணலான்ட்டு இருந்தேன்.
பட்
வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எனக்கு ஆக்சுவலி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரொம்ப அந்த சொன்னேன்ல ஃப்ரைடே மார்னிங் ஸ்வீட் கொழுக்கட்டை பண்ணிட்டு இருந்தேன்னு. அப்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் ஏதோ அலர்ஜி மாதிரி எனக்கு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப கை காலெல்லாம் அலர்ஜி ஆகி ரொம்ப இச்சிங் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு எனக்கு. ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டேன் நான். ஏதோ வர மாதிரி கை காலெல்லாம் ஒரு மாதிரி நடுக்கம் வந்துருச்சு, இழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் எனக்கு ஐயோ எனக்கு ஏதோ ஆக போகுது, கை காலெல்லாம் வராமல் போகுதுன்ற அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. ஒரு கை கால் வராதவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இப்படி தான் ஆகும் போல் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெவி பெயின், நைட்டெல்லாம் தூங்க முடியாமல் எதனால் அப்படி ஆச்சுன்றது எனக்கு தெரியல.
மேபி நான் வந்து தலைவலிக்கு வந்து மெடிசன் எடுத்திருந்தேன் அதுக்கு முந்தின நாள், அதோட ரியாக்ஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து மெடிசன் அலர்ஜி இருக்குது. எந்த மெடிசன் போட்டாலும் மோஸ்ட் ஆஃப் the medicine எனக்கு சேராது. பட் ரொம்ப தலைவலியாக இருந்தனால எனக்கு வீட்டில் வேலை வேறு இருந்தது. ஸோ டக்குன்னு மெடிசன் போட்டால் தான் என்னால் வேலை செய்ய முடியுமேன்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். பட் வந்து அது எவ்வளோ பெரிய தப்புன்னு அதுக்கப்புறம் இனிமேல் வந்து நான் அது எனக்கு அவ்வளோ பெயின் வந்ததில் நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், இனிமேல் மெடிசன் வாங்கி இப்படி போடக்கூடாது அப்படிங்கிறத அந்தளவுக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். உடம்பு ரொம்ப சரியில்லாமல். பட் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எந்திரிக்க முடியாமல் இருந்தது. இருந்தாலும் 4 o'clock எந்திரிச்சு பிரசாதமெல்லாம் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லோரும் ஒரே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் போது நம்ம எப்படி விநாயகருக்கு பண்ணாமல் இருக்க முடியும்னு எப்படியாவது கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சு அதெல்லாமே பண்ணிட்டேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன்ல எங்கள் வீட்டில் குட்டி போட்டிருந்தேன், அது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் எல்லா டாக்ஸும் 5 குட்டி இருக்குல்ல, ஸோ அதை வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் கண்ணு முழிச்சுது. அதில் வந்து ஒன்று நல்லா குண்டு குண்டாக இருக்கும். அதுக்கு நாங்கள் வந்து விநாயகர் அப்படின்னு பேர் வச்சுட்டு இருந்தோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்ணு முழிச்சதால விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருந்தது. அந்த டாக்ஸை கொஞ்சம் போது மட்டும்தான் கொஞ்சம் எனக்கு அப்படியே காமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் ஒரு நார்மல் ஆனேனே. ஏன்னா மார்னிங்கும் எந்திரிச்சு முடியல, பட் இருந்தாலும் பண்ணிட்டேன் எல்லாமே பொறுமையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 4 o'clockலேருந்து எழுந்திரிச்சு 8:50க்குள்ளே கும்பலாம் நினச்சோம். பட் அவங்க வரக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வெளியே போயிட்டு வரக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. ஸோ டைம் இதாகிடுச்சுன்னு சரி ஒரு 9:30க்கு மேலே கும்பிட்டுக்கலான்னு அதுக்கப்புறம் எல்லாமே செஞ்சு டெக்கரேஷன் எல்லாம் ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா சாமிக்கெல்லாம் பூ போட்டு எல்லாமே பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு பிரசாதம் பண்ணுற வேலை மட்டும்தான் இருந்தது. ஸோ அதெல்லாமே பண்ணிவிட்டேன். சுண்டல் இதெல்லாம் பண்ணிவிட்டு லட்டு மட்டும் வெளியே இருந்து வாங்கிட்டோம். லட்டு அப்புறம் வந்து எள்ளுருண்டை அந்த மாதிரி ஏதோ சம்திங் வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் மஞ்சள் லட்டு, அதுக்கப்புறம் காஞ்சு கத்திரி, இது 3 முறுக்கு வாங்கிட்டு வந்தார். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் ஒரு விநாயகர் இருந்தது. அந்த விநாயகருக்கும் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் இந்த தடவை பிள்ளையார் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு வாழை இலை, சின்னதாக ஒரு வாழை இலை போட்டு அதுக்கு மேலே பச்சரிசி எல்லாம் போட்டு அது மேலே சாமியெல்லாம் வச்சு பூ டெக்கரேஷன் அண்ட் பழமெல்லாம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். வாழைப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு அதெல்லாமே கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஸோ அதுவும் பிரசாதத்துக்கெல்லாம் வச்சுட்டு வீட்டிலலாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு முன்னாடி இருக்கிற விநாயகருக்கு ஒரு சின்ன வாழை இலையில் அங்கேயும் வந்து எல்லா பிரசாதத்து லட்டு, கொழுக்கட்டை எல்லாமே ஒவ்வொன்றா எடுத்து வச்சு அங்கே முன்னாடி இருக்கிற விநாயகருக்கும் பிரசாதத்தை வச்சுட்டோம்.
எப்படியோ விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு முடிச்சு, அப்பாடா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிச்சுடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ எனக்கு ஷோல்டர் பெயின், நெக் பெயின் எல்லாம் இருந்தது. அது கண்டினியூஸாக இன்னும் இருந்தது அப்படின்னா எங்கள் இசிஜி எடுத்து பார்க்கணுன்னு டாக்டர் சொன்னாங்க. ஐயோ அந்த மாதிரி ஏதோ ஆயிருமா அப்படின்ற மாதிரி பயந்துட்டு இருந்தேன். பட் நல்ல வேளை என்னன்னு தெரியல, அந்த விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாளும் அந்த நாளும் நல்லா பயங்கரமான ஒரு எனக்கு ஒரு பெயின் இருந்தது. ஆனால் வந்து நான் எப்படியோ எழுந்திரிச்சு பண்ணிட்டேன். நான் நிற்கவே முடியாத அளவுக்கு இருந்தது. எப்படியோ நான் 5 பிரசாதம் பண்ணது எப்படின்னு கடவுள் புண்ணியத்தில் தான் நான் பண்ணினேன். அதில் வந்து உளுந்து வடை ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி இவ்வளோ நாள் உளுந்து வடை பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். சில ரெசிபிஸ் எல்லாம் எனக்கு என்ன பண்ணாலுமே வராது, மற்றதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வரும். சில ரெசிபி வந்து நான் என்ன ட்ரை பண்ணாலுமே நல்லா வராது. பட் இந்த தடவை உளுந்த வடை ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருந்தது. லைஃப்லேயே நான் பண்ண உளுந்த வடையிலே இதான் பெஸ்ட்டு உளுந்த வடை.
ஜஸ்ட் வந்து
அவங்க கிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஜஸ்ட் வந்து என்னென்னா, ஒரு டம்ளர் உளுந்து போடுறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. நம்ம வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து உளுந்து அரைச்சிட்டு if in case தண்ணியாக இருந்தது அப்படின்னா அரிசி மாவு லைட்டாக ஆட் பண்ணுவோம்ல, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாமல் ஜஸ்ட் அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஆட் பண்ணிவிட்டு அப்போவே ஊற வச்சுட்டேன். நான் மார்னிங் எந்திரிச்சு தான் ஊற வச்சினேன். ஊற வைக்கும் போதே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா சில்லுன்னு தான் இருந்தது. மிக்சியில் போடல, எப்போவுமே யூஸ்வலாக மிக்சியில் போடுவோம். பட் இதோட மிக்சியில் போடாமல் கிரைண்டர்லேயே போட்டு நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் அதை எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பீட் கொடுத்தேன். நல்லா கையிலே நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆனியன், இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, லைட்டாக சோடா உப்பு அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு நல்லா வெளியே கிறிஸ்பாக அண்ட் வந்து உள்ளே சாஃப்டாக இருந்தது. என்ன இதுனா ஆக்சுவலி அந்த உளுந்த வடை ஊற வைக்கும் போதே பச்சரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறதா ட்ரிக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அது சூப்பராக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த உளுந்த வடை அவ்வளோ செமையாக இருந்தது. சுடும் போதே நல்லா தொட்டு பார்த்தப்போ வெளியே நல்லா கிறிஸ்பாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்தது. பட் நாங்கள் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக சூடாகிடுச்சுன்னா அந்த கொஞ்சம் இது கிறிஸ்ப் கம்மியாயிரும்ல. ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் நீங்களும் உளுந்த வடை சுடும் போது இந்த ட்ரிக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இருந்தது.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. And இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.